குற்றவாளிகளை யார் தண்டிக்கிறாங்கன்னு பார்த்தா குற்றமற்றவனாக இருந்து தண்டித்தா பரவாயில்லையே. அப்படி குற்றம் காணாத மனநிலைக்கு வர வேணுமானால் இந்த இயற்கையின் பரிணாமத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். யார் குற்றவாளி? திருடுதற்கு சந்தர்ப்பம் கிட்டிடாமல் திருடனவன் நல்லவனாய் இருப்பதுண்டு. திருடியே பிழைப்போனின் செயலை மற்றோர் தெரிந்து கொள்ளும் வரையில் அவனும் யோக்கியன். திருடாத உத்தமனும் சந்தேகத்தால் திருட்டு குற்றம் சாட்டப்படுவதுண்டு. திருடினவன் பிடித்து விட்டோன் சொத்து சாட்சி சேர்ந்து நீதிமன்றம் வந்தும் பொய்த்ததுண்டு. யார் குற்றவாளி நிர்ணயிக்க முடியுமா? ஆகையினால குற்ற உணர்வு நம்மிடம் வேண்டாம். சட்டம் இருக்கிறது, சட்டத்தின் கீழே குற்றங்கள் காணப்படுகின்றன. ஆனால் அந்த குற்றத்தை போக்குவது யார்? குற்றவாளிகளை யார் தண்டிக்கிறாங்கன்னு பார்த்தா குற்றமற்றவனாக இருந்து தண்டித்தா பரவாயில்லையே. அது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியா?